மனோகாரகன் என்ற பெயரும் மனிதர்களுடைய மனதை இயக்குபவரும் ரொம்பவே அழகானவர். இவரை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. பரம்பொருளுடைய மனதிலிருந்து வெளிவந்தவர் யாருங்க? சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசிக்கு வணக்கங்க. உங்களுடைய அதிபதி வந்து ஒருத்தனுடைய ராசியில நல்ல நிலையில இருந்துட்டா போதும், அவங்க வாழ்க்கையில என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்துட்டு அடைஞ்சிருவாங்க. வெற்றி மீது வெற்றிகள் குவியறதுக்கு உங்களுடைய அதிபதியுடைய பலம் ரொம்ப முக்கியம். இப்போ மாதம் மாதம் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சந்திர பகவான் நாளுக்கு ஒரு நாள் இடம் மாறக்கூடியவர். இப்ப நீங்களே ஜோதிடர்களாகிய நாங்களே சொல்லுவோம், இன்னைக்கு இந்த ராசிக்கு சந்திராஷ்டமமா இருக்கு, கவனமா இருங்க, இந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கு, கவனமா இருங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா சந்திர பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? நல்ல குளுமையான ஒளி வீசக்கூடிய பிரகாசமான கிரகம். இவர் ஒரு ராசியிலோ இல்ல ஒரு நட்சத்திரத்திலேயோ அஷ்டமத்துல இருக்கிறப்ப, அதாவது ஒளி இல்லாம இருக்கிறப்ப அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில அந்த ஜாதகக்காரருக்கு பிரச்சனை வருங்க. ஏதாவது ஒரு வகையில வம்பு வழக்கு வரது அப்படிங்கிறது சண்டை சச்சரவா மாறிடுங்க. இந்த மாதிரி அதீத சங்கடங்கள் அந்த நாள்ல வரும். இதனால சந்திராஷ்டமம் இருக்குனாவே நீங்க கவனமா இருங்கன்னு சொல்லுவோம். சோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல நல்ல நிலையில் இருந்துட்டா உங்களை மாதிரி ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களை பார்க்கவே முடியாதுங்க. அதுவே இவர் வலுவிழந்து இருந்தா உங்களுக்கு என்னதான் மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா, ஏன் குருவே வந்து உங்களுக்கு நிறைய இடங்கள்ல சாதகத்தை கொடுத்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் அது பெருசா உங்களுக்கு பழிக்காம ஒதுங்கி போயிடும். இப்போ ஒன்னும் இல்லை, உங்க கையில வந்து ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஆனா இருட்டு ரூம்ல வச்சு உங்களை அடைச்சிடுறோம். என்ன பண்ண? ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த காசை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. இல்லை எக்ஸாம்பிளுக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்துட்டு உங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிட்டாக்க அந்த காசை வச்சு என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி தான். ஆனா அந்த சந்திர பகவானுடைய பலம் உங்களுக்கு சரியா இருந்தா அந்த ஒரு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த உலகத்துல எங்க வேணா நீங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கொடுத்த மாதிரிங்க. அப்புறம் என்ன பண்ணுவோம்? அந்த பணத்தை எப்படி ஜாலியா செலவு பண்றோமோ இல்லையோ, நம்முடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சுப்போம். நம்ம சுத்தி இருக்க எல்லாரையும் சந்தோஷமா வச்சுப்போம். என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன திட்டங்கள் இருக்கோ எல்லாத்தையும் செயல்படுத்தி ஒரு ரவுண்டு வந்துருவோம் இல்லையா? அப்படிதான். சோ இவரை பலப்படுத்தக்கூடியது மற்ற ராசிகளுக்கு தேவையோ இல்லையோ, ஆனா கடக ராசி கட்டாயம் இவங்களுக்கு அதிபதி. இவரை பலப்படுத்தினா மட்டும்தான் கடகம் வந்துட்டு அந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளிவர முடியும். நீ சொல்றதெல்லாம் வாஸ்துவந்தாமா? கடக ராசியை பொறுத்த வரைக்கும் ஜல ராசிங்க. தண்ணீரோடு தென்படுறதுனால கடகராசி ஜலராசின்னு நாங்க சொல்லுவோம். கடகம்னா யாருங்க? நண்டு, ஈரப்பதமான இடத்தில் வாழக்கூடிய ஒரு உயிரினம். இதனாலதான் இவங்க ஈரமான மனம் படைத்தவங்க, கருணை உள்ளம் கொண்டவங்க. அதற்கு பொருத்தமான அமைப்புங்கிறது கடகம் தான். சட்டுன்னு அழுதுருவாங்க, சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க.
யாருன்னு தெரியாம ஒருத்தவங்க அடிபட்டு இருந்தா கூட போய் அள்ளி எடுத்துப்பாங்க. ஒருத்தவங்களுடைய மனநிலையை அவங்களுடைய இடத்துல இருந்து யோசிச்சு அதற்காக விட்டு கொடுத்து இது நாள் வரைக்கும் கஷ்டப்படுறது கடகம்தான். விட்டு கொடுத்தவன் கெட்டு போறதில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா விட்டு கொடுத்ததுனால மட்டுமே கடகராசி இது நாள் வரைக்கும் கஷ்டப்படுறீங்க, கெட்டு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? பரவாயில்லம்மா, இருந்தாலும் எங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதனால நான் இழப்பை சந்திச்சாலும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு கடவுள் ஏதாவது ஒரு வகையில வழிகாட்டுவார், கண்டிப்பா அதுதான், நான் இல்லைன்னு மறுக்கவே மாட்டேங்க. ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டும் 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 வெளிவர முயற்சி பண்ணிட்டே தான் இருக்கீங்க. ஆனா கூட இருக்கக்கூடிய உறவுகளே வந்து உங்களை துச்சமா நினைச்சு திரும்ப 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 உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களை அழிக்கணும்னு கூட முடிவுல தான் இருக்காங்க. அது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? ஒரு ஜீவனை உங்களுக்கு சொல்ல முடியுமா? கடகத்தை வந்து பார்த்து இவங்க பாவம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனா எல்லாருக்கும் பாவம் பார்த்து பாவம் பார்த்து உறவுகள்ல இருந்து தெரிஞ்சவங்கள்ல இருந்து நட்பு ரீதியாகவும் அக்கம் பக்கத்துல இருந்து எங்க போனாலும் கடகத்தை பார்த்தா கண் திருஷ்டி நல்லா இருக்கா, உள்ளுக்குள்ள அப்படியே குமுறீங்க. மனசுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில தான் நம்ம இருக்கோம். அந்த நிலைமையிலிருந்து கூட நம்ம வந்து இல்ல விட்டுடு கூடாது அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோட நம்ம நம்மளே, அதாவது பின்னாடி முதுகுல ஆயிரம் ஈட்டிகள் வந்து குத்தப்பட்டிருக்கு, இருந்தாலும் வெளியே காட்டிக்காம நடக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா மத்தவங்க அடடா நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாயிலேயே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா போட்டு பொறிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லுவாங்க இல்லையா, அப்பா பொசுக்கி தள்ளுறாங்க, கண்ணிலேயே வந்து கொல்றாங்க. இந்த கண் திருஷ்டியால கஷ்டப்படுறது கடகராசி தான் முதல் இடத்துல இருப்பீங்க. ஒரு சாதாரண ஒரு உடை அணிஞ்சிட்டு போனாலும் அப்பப்பா அதெல்லாம் ஒரு பத்தாயிரம் இருக்கும், இருபதாயிரம் இருக்கும். நம்ம வந்து ஒத்த ரூபா காசு இல்லாம நடந்து போவோம். ஆஹா காசை மிச்சப்படுத்துறீங்களோ, கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய பேங்க் பேலன்ஸை காலி ஆயிடும் நடந்து போறீங்களோ, இப்படி எல்லாம் பேசுவாங்க. இல்ல நிறைய இடங்கள்ல கடகராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. சோ இப்படி இருந்தாலும் யார் என்ன பேசினாலும் உங்களுக்கான குணாதிசயங்கள் ஒரு நாளும் மாத்திக்காதவங்க. இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டீங்க, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்ட நிலை இருந்தாலும் மத்தவங்களுக்காக வருத்தப்படக்கூடியவங்க, மத்தவங்களுடைய மனசுக்காக மத்த கஷ்ட நஷ்டங்களுக்காக செவி சாய்க்கக்கூடியது கடகம். கடகத்தை பத்தி பேச போனாக்க நமக்கே கண்ணீர் வந்துருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க. இப்படிப்பட்ட கடகத்திற்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. எச்சரிக்கை, உங்களை வந்து அடையாளமின்றி ஒழிக்க பார்க்கக்கூடிய சொந்த பந்தங்கள். கடகராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் நடக்கும். அப்படி என்னமா நீ சொல்ல போற, ஆல்ரெடி ரொம்ப சோர்ந்து போய் இருக்கேனே, நீ சொல்றதை நினைச்சா பயமா இருக்குன்னு சொல்றீங்க. அப்படி இல்லைங்க, உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை இது நாள் வரைக்கும் உணராம எல்லாரையுமே கண்மூடித்தனமா நம்புறதுனால மட்டும்தான் கஷ்டப்பட்டிருக்கோம். இப்ப வந்து எந்தெந்த விஷயங்க வாழ்க்கையில நிகழப்போகுது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும், எதெல்லாம் உங்களுக்கு சாதகம் இல்லாம இருக்கும், அதை எப்படி நீங்க கையாளணும், எந்த உறவுகளை தக்க வச்சுக்கணும், எந்த உறவுகளை பக்கம் வைக்கணும், எந்த உறவுகளை தள்ளி வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. அது வந்து ஒரு கிரகத்துடைய இடப்பெயர்ச்சியினால தான் நிகழப்போகுது. யார் தெரியுங்களா? குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஆனா குரு வந்து பெருசா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத வகையில தான் இப்ப வந்து பெயர்ச்சியாகி இருக்காருங்க. இப்பதான் வந்துட்டு நமக்கு அஷ்டம சனி முடிஞ்சுது. இப்பதான் கொஞ்சம் இந்த பட்டு போன மரம் துளிர் விட்ட மாதிரி அப்பாடான்னு நினைக்கிறதுக்குள்ள ராகு கேது குருன்னு சொல்லிட்டு மத்த கிரகங்களும் தம்பி நல்லா இருக்க போலயே அப்படிங்கிற மாதிரி வந்து நிக்கிறாங்க. ராகு கேது கூட விடுங்க, இந்த குருக்கு என்ன, அவருக்கு என்ன தெரியாதா, நான் பட்ட கஷ்டம், எனக்கு நல்லது பண்ணலனாலும் பரவாயில்ல ஒதுங்கி நிக்கலாம்ல, அதுதாங்க பண்ண போறார் ராகு பகவான் கேது பகவான். ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு சாதகத்தையும் ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு பாதிப்பையும் கொடுப்பாங்க. ஆனா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ரெண்டு பக்கத்துலயுமே கடகராசிக்காரங்க சிக்கிட்டீங்க. எதை முதல்ல செய்யறது, எதை ரெண்டாவதா செய்யறது, இந்த மாதிரி குழப்பத்துல இவங்களுடைய அமைப்பு உங்களை கோர்த்து விட்டுரும். சோ இந்த சமயத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நுணுக்கத்தை கத்துக்கணுங்க. முதல்ல இதை செஞ்சா என்ன ரிசல்ட், ஃபர்ஸ்ட் இருக்க விஷயம், ரெண்டாவது இருக்கிற விஷயத்தை செஞ்சா அதுக்கு என்ன ரிசல்ட். சோ ஓகே, ஃபர்ஸ்ட் இதை செய்யறதா அதை செய்யறதா திட்டமிட்டு செயல்பட சொல்றாருங்க குரு பகவான். கடகராசிக்கு நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன் தம்பி, உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன், அதை எப்படி நீ செய்யணுங்கிற திட்டம் மட்டும் போட்டுக்கோ. அதாவது புதையல் இருக்கக்கூடிய இடத்துக்கான மேப்பு கொடுத்துட்ற, அங்க எப்படி நீ போகணும், அங்க என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை வந்துட்டு நீ எப்படி சரி செஞ்சுக்கிட்டு பயணம் பண்ணிக்கோ, புதையல எடுத்துக்கோங்கிற மாதிரி தான் கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வாய்ப்பை கொடுத்திருக்காருங்க. சோ அப்ப கடகம் என்ன பண்ணணும்? வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது அற்புதமான பலன்களை கடகராசிக்கு கொடுக்கும். கடகம் என்ன தெரியுங்களா? சூதுவாது தெரியாது, எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பேசுவாங்க, மனசுல எதையுமே வச்சுக்கிறது இல்லை. இதற்கே பல பேர் பல வகைகள்ல உங்களை பதம் பார்த்து வச்சிருக்காங்க. பதம் மீன்ஸ் என்னன்னா நிறைய துரோகங்களை செஞ்சிருக்காங்க. அப்படி துரோகங்களை செஞ்சுட்டே கூட அவங்களுடைய தேவைக்காக உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு நிக்கிறாங்க. நீங்களும் மறுக்காம செஞ்சிருக்கீங்க. சோ இந்த குணம் தாங்க எப்பேற்பட்ட சங்கடங்கள்ல இருந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு வருது. அதற்காக கெட்டவங்களுக்குமே வந்துட்டு வரிஞ்சு கட்டிட்டு செஞ்சுட்டு இருக்காதீங்க. உங்களுக்கான வாய்ப்புங்கிறது வாசப்படியில தான் நிக்குது, புரியுதுங்களா? இந்த குரு பகவான் தன்னுடைய வாய்ப்பை வாசப்படியோட நிக்குது. அதை உள்ள கூட்டிட்டு வந்து நீங்க பயன்படுத்துறதும் இல்ல அதை வெளியே விட்டு அப்படியே துரத்தி விடுறதும் உங்க கையில தாங்க இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வாசப்படியில நிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் கொடுக்கிறாருங்க. இதோட பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரய செலவு அதிகமா வரக்கூடிய இடம். அதாவது பயண செலவு, விரய செலவு, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய செலவு, இப்படி அபரிமிதமான செலவுகள் உண்டாகிக்கிட்டே இருக்கும். சோ செலவு விஷயத்துல கடகராசி கன கச்சிதமா திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. அதே போல விவசாயத்துல இருக்கவங்க தெரிந்த விஷயங்களை மட்டுமே செய்யறது நல்லது. அதே போல பேச்சுல கவனம். இது நாள் வரைக்கும் நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு. நான் நினைச்சது எதுவுமே நடந்திருக்கவே நடந்திருக்காது. அப்படிப்பட்ட நிலையில் இருந்த உங்களுக்கு இப்ப கவனமா இருந்துட்டீங்க, பேச்சுல தேன் தடவன மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நினைச்சதை அழகா கன கச்சிதமா நிறைவேற்றிக்கலாம், நடத்திக்கலாம். ஏன்னா நான்காம் இடத்தை குரு பாக்குறாருங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும்னா குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது நல்லது. மண், மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. அடுத்து ஆறாம் இடத்தையுமே குரு பாக்குறாருங்க. நோய்வாய்ப்பட்டிருந்த நோய் நிவர்த்தி ஆகக்கூடிய இடம். அடுத்ததா பண விஷயத்துல கவனமா இருக்கணும். வெற்றி ஸ்தானம் ஆறாம் இடத்தை குறிக்கிறதுனால எடுத்த காரியங்களை வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாகுது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லது. சின்னதா தொடங்குங்க, பாதிப்பு வராது. எடுத்த உடனே நான் பெருசா செய்யறேன் அப்படின்னாக்கா கடகராசிக்காரங்க மாட்டிப்பீங்க. அதே போல தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. ஆலங்குடி குருஸ்தலத்துல குங்குமம் விபூதி கொடுத்து அங்க வந்து அதை வச்சு வழிபாடு செஞ்சு அதை வாங்கிட்டு வந்து அணு தினமும் உங்க நெத்தியில பயன்படுத்துங்க. குடும்பத்துல எல்லாருமே பயன்படுத்தலாம், சிறப்புங்க. குருவுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். அதே போல வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி பாருங்க. அதே போல மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னீர்ல குழைச்சு வச்சு அணு தினமும் உங்க நெத்தியில வச்சுக்கிட்டீங்கன்னா குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். இதனால நீங்க போகக்கூடிய காரியங்கள் எல்லாமே மங்களகரமா சுபமா முடியும். இதோட கடகத்திற்கு குரு உச்சம் பெறுவதால விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனமா இருக்கணும். பண விஷயத்துல ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுலயுமே கவனமா இருங்க. மத்தபடி பழைய கடனை தீர்ப்பதற்கு யோகம் இருக்கு. புதுசா கடன் வாங்கி தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முதலீடு செய்யறதுக்கு முன்னாடியும் சரி ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க, தப்பு கிடையாது. யோசிச்சு முதலீடு பண்ணுங்க, எந்த விதமான குறையுமே இருக்காது. அதே போல கடகத்திற்கு மன அழுத்தம் பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும். சின்ன சின்ன விஷயம் எல்லாம் கூட கோபத்தை ஏற்படுத்தும். இந்த இடத்துலதான் கடகராசி உங்க மனசை வந்து கட்டுப்படுத்தணும், ஓகேங்களா? ஏன்னா அந்த மனம் அலைப்பாயக்கூடிய நேரத்துலதான் கோப தாபங்கள் வருது. அது எப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதை பத்தி பெருசா யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு கவலைப்பட்டுட்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து விட்டு விலகி வைங்க. கடகம் எந்த அளவுக்கு கம்மியா யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். அதே போல இது நாள் வரைக்கும் மரண பயம் வந்திருக்கும், அதை நீங்குதுங்க. மன அழுத்தம் தீருது. தெய்வ காரியங்கள் செய்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெற்றோர் பெரியவங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க, எப்பவுமே நல்லது. அதே போல சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால சனி பகவானால இனி உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதே போல உங்களுடைய உடல் ரீதியா பார்த்தோம்னாக்கா முதுகு தண்டுவட முதல் கால் பாதம் வரைக்கும் கவனமா இருக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அணு தினமும் தியானம் பண்றது, யோகா பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கிறது அமோகமான பலன்களை கொடுக்கும். ஆன்மீக குருவை வைத்து வழிபாடு செய்யறது நல்லது. மற்றபடி நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோய்வாய்ப்பட்ட குணம் கூட குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ ஒரு கிளாஸ் ரூம்ல எல்லா குழந்தைகளும் ஒரு மாதிரி படிக்கிறாங்க அப்படின்னா, உளுந்து விழுந்து படிக்கிறாங்க அப்படின்னா, இந்த கடகம் என்ன பண்ணுவாங்கனாக்கா கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு பிள்ளைகளை படிக்கிறத உன்னிப்பா கவனிக்கும். அதை அப்படியே மனசுல ஏத்திக்குவீங்க. அவ்வளவுதான் படிச்சிட்டேன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க. அழகா அதை குறுகிய நேரங்கள்ல வெற்றியை தேடக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. அதாவது கடகராசிக்காரங்க எங்க இருந்தாலும் சரி, எதுல இருந்தாலும் சரி, புதுமையையும் புரட்சியையும் செய்யக்கூடியவங்க, உழைப்பால உயரும் உன்னதமான உள்ளங்களுக்கு சொந்தக்காரங்க. இது நாள் வரைக்கும் ஒரு சில விஷயங்கள், அதாவது கஷ்ட நிலையிலுமே ஓரளவுக்கு சாதகமா இருக்குன்னு யோசிச்ச இடம் என்ன தெரியுமா? பதினோராம் இடத்துல குரு இருந்தது. இப்ப பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கல, நிதானத்தை கொடுக்கிறார். இது நாள் வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம்னு கூட ஒரு சில விஷயங்களை கடகம் செஞ்சிருக்கும். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது தம்பி, அதனால பாதிப்பு வரும். எல்லாரையும் கண்மூடித்தனமா நம்பாத, யாருமே வந்து உண்மையானவங்க கிடையாது, உன்னை போல உண்மையானவங்க கிடையாதுங்கிறத உணர்த்துறாருங்க. இப்போ கடகராசிக்காரர்களுக்கு முக்கியமா ஒரு விஷயம் சொல்ற தெரியுமா? உங்களுடைய ரகசியங்கள், உங்க குடும்ப ரகசியங்கள், உங்களுக்கு தெரிந்த ரகசியங்கள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப தெரிஞ்ச நம்பிக்கை உடையவங்க உசுரே கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட சரி, தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்துக்க வேண்டாம். அதே போல உங்க மனசை வந்து கட்டுப்படுத்தணும், ஒரு நிலைப்படுத்தணும். தியானம், யோகா பயிற்சியில ஈடுபடுறது ரொம்ப அவசியம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப அவசியம். குலதெய்வத்துடைய கோவில் திருவிழாக்களை முன்னின்று நடத்துறது ரொம்ப அவசியம். உங்க ராசிக்கு நான்காம் பார்வையா குருவுடைய பார்வை இருக்கு. தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். இதே போல கூடாத நட்பு, அது சரியில்லாத ஒரு நட்பு எப்படிடா விட்டு விலகிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்த நீங்க அதை சொன்ன இல்லையா? முன்னாடி கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தப்பானவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்குமே நல்லது நினைக்கிறவங்க தான் இவங்க. அப்படிப்பட்ட நட்பால என்னன்னைக்குமே உங்களுக்கு பாதிப்பு தான். சோ அப்படிப்பட்ட நட்பை துண்டிக்க போறீங்க, வாய்ப்பு வரும், அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதோட ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிர்பாராத செலவு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கொஞ்சம் இழுபறியா ஆகும், ஆனா உங்களுக்கு சாதகமா முடியும். பழைய கடன்ல ஒரு பகுதி வந்து பைசூல் செஞ்சிருவீங்க. பெரிய நோய் இருக்கிற மாதிரி பிரம்ம இத்தனை நாளா இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே இருந்த மன பிரம்ம. ஒருவேளை அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு உங்க ஆரோக்கியத்தின் மீது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அதுல ஒரு தெளிவு வரும். இதோட வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. அடுத்ததா குரு பகவான் எட்டாம் இடத்தை பாக்குறாருங்க. பண வரவு இருக்கும், ஷேர் மூலம் பணம் வரும். ஆனா இதே நேரத்துல பணம் வரக்கூடிய இதே நேரத்துல என்ன பண்ணணும், நீங்க சேமிக்கவே முடியாதபடி செலவுகள் துரத்திக்கிட்டே வரும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி ஆரோக்கியத்துல குறைவில்லை, முன்கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. உங்களுடைய புண்ணியாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் எடுத்த காரியங்களை வெற்றியை கொடுக்கிறாருங்க. இதோட வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஆனா கடகத்திற்கு மட்டும் எல்லாரும் ஈஸியா நடக்கக்கூடிய விஷயங்கள் பல தடைகள் தாமதங்களை தாண்டி தான், பல சோதனைகளை தாண்டி தான் நடக்கும். அதை மட்டும் இல்லைன்னு மறுக்க மாட்டேங்க. அப்படிதான் இந்த குரு பகவானால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் சின்ன சின்ன தடைகளும் அப்புறமா சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அப்புறமா கண்டிப்பா நிறைவேறுங்க. திரும்பவும் சொல்ற, பண விஷயத்துல ஏமாறாதீங்க. யாருக்கும் பணம் கொடுக்கிறதோ வாங்குறதோ வேண்டாம். இரவு நேர பயணங்களை முழுவதுமா தவிர்க்கணும். குடும்பத்துல சின்ன சின்ன விவாதங்கள் வரும். அதை பெருசா நீங்க மனசுல போட்டுட்டு குழப்பிக்காதீங்க. அதை அப்படியே விட்டுடுங்க, சரியாகிடும். உத்தியோகத்துறைகளை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அதற்கான அங்கீகாரம்ங்கிறது கொஞ்சம் கூட கிடைச்சிருக்காது. மாடு மாதிரி உழைச்சிருக்கீங்க, எல்லாரும் சொல்றதையும் கேட்டிருப்பீங்க, மத்தவங்களுடைய வேலையை இழுத்து போட்டு செஞ்சிருப்பீங்க. ஆனா அதற்கான முழு பலன் மத்தவங்க அனுபவிச்சிருப்பாங்க. இனி அப்படி கிடையாது. உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இதுவே கன்னித்துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மூத்த கலைஞர்களுடைய ஆதரவால உங்களுக்கான வாய்ப்புகள் அமையும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அதே நேரத்தில் ஆதாயமும் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய யுக்திகளை கையாண்டு வியாபாரத்தை பல மடங்கு உயர்த்த போறீங்க. லாபத்திற்கு குறைவு இருக்காது. தடைகளை தாண்டி வெற்றிகள் தொடரும். சோ எப்படி பார்த்தாலும் சரி, கடகராசிக்காரங்க கற்பனை சக்தியில சிறந்து விளங்கக்கூடியவங்க. எல்லாரையும் அரவணைச்சு எல்லாருக்கும் எல்லா கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய கடவுள்கிட்டையுமே அப்படிதான் வேண்டக்கூடிய உள்ளம் படைத்தவங்க இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ஒரு சில விஷயங்களை மட்டும்தாங்க எச்சரிக்கையா கொடுத்திருக்கேன். மற்றபடி பண வரவுல இருந்த தடைகள் நீங்குது, பொன் பொருள் சேர்ந்து தடைப்பட்ட சுபகாரியங்கள் குடும்பத்தில் ஏற்பாடாகும். ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க, எதிர்காலத்துக்கு சேமிக்க தொடங்குவீங்க. இதுவரைக்கும் கண்டும் காணாம போன சொந்த பந்தங்கள் எல்லாம் தேடி வந்து பேசுவாங்க. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். ஊர் பொது காரியங்களை முன்னின்னு நடத்துவீங்க. அதற்குரிய மரியாதையுமே உங்களுக்குள்ள கிடைக்க போகுது. அதே போல உடன்பிறப்புகள் வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு நீங்கும். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதுசா வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகள் எல்லாம் நீங்க சொல்றதை கேட்டு நடந்துப்பாங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டு. அவர்களுடைய கல்வி, திருமணம் இது போன்ற முயற்சிகள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. ஒட்டுமொத்தமா இனி உற்சாகமா இருக்க போறீங்க. எடுத்த காரியங்களை வெற்றி பெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. பண வரவு கூட சாதாரணமா பண வரவு இல்லைங்க, திடீர் பண வரவு இருக்கும். பிரபலங்கள் எல்லாம் உதவுவாங்க. சமாளிக்க முடியாத பிரச்சனையை கூட இப்ப வந்து ஈஸியா சமாளிச்சிருவீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்கும். அதே போல கண் வலி குறையும். தந்தை வழி உறவுகள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் விலக போகுது. சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அதே போல வருமானம் உயர்வதால விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீங்க. சொந்த பந்தங்களுடைய வருகையினால வீடே களை கட்ட போகுது. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற போறீங்க. அடிக்கடி பழுதான வண்டி வாகனத்தை மாத்திட்டு நல்ல லக்ஸூரியான வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதோட கடகராசிகளும் பெரிய பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. நீங்க விஐபிகளாக மாறக்கூடிய நேரங்க. ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா உங்களுடைய அந்தஸ்து உயருது. எல்லா விதங்கள்லயுமே நீங்க வெற்றியாளர்கள், பேரு புகழோட வலம் வர போறீங்க. முன்னாடி சொன்னது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி சொன்னியேமா, அதாவது உறவுகளால் அது தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, கூட பிறந்தவங்களோ, சொந்த பந்தங்களோ, அக்கம் பக்கம் இருக்கவங்களோ, இல்ல வேலையில உங்களுக்கு கூட வேலை செய்யறவங்களோ, சோ மனித உருவுல உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுமோ எல்லார்கிட்டையுமே எச்சரிக்கையா இருக்கணும்னு மட்டும்தான் குரு பகவான் சொல்றாருங்க. இது நாள் வரைக்கும் எல்லாரையும் நம்பி ஏமாந்துட்ட. ஸோ உனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியல. அதனால எல்லா உறவுகள் மீதும் ஒரு கண்ணு வச்சுக்கோ, விழிப்புணர்வா இருந்துக்கோ. இனியாவது கொஞ்சம் தெளிவா வேலை பார்த்துக்கோ, உனக்காக உழைச்சிக்கோ, முன்னேறிக்கோன்னு சொல்றாருங்க. ஓகேங்களா? இதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே கடகத்திற்கு கஷ்டத்தை மறைக்கக்கூடிய அளவுக்கு சாதகம் தான் வந்து சேருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.